இலங்கை விடுதலை போராட்டத்தில் தன்னை அர்ப்பணிச்சு கொண்ட ஒரு முக்கிய பொறுப்பாளருக்கு எதிராக இலங்கை அரசாங்கம், அதாவது இலங்கை இராணுவத்தினர் ஒரு சர்வதேச பிடியாணையை பிறப்பிச்சிருக்கிறார்கள். அதாவது நேற்று வந்து இலங்கையில் இருக்கக்கூடிய இராணுவத்தினரும் போலீசாரும் இணைஞ்சு சர்வதேச போலீசாரின் உதவியோட இந்த குறிப்பிட்ட நபர் உலகத்தில் எந்த நாட்டில் இருந்தாலும் அவரை கைது செய்யுமாறு ஒரு சர்வதேச பிடியாணை, அதாவது ரெட் நோட்டீஸ் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அப்ப என்ன விஷயம் என்று சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, குறிப்பிட்ட நபர் வந்து இயக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிர்வாக சேவையில பொறுப்பாளராக இருந்திருக்கக்கூடியவர் என்று சொல்லியும், அவருக்கு எதிராக கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் மௌனிச்சா பிறகு இப்ப பதினைந்து ஆண்டுகளை கடந்த பிறகு இந்த சர்வதேச பிடியாணை விதிக்கப்பட்டிருக்கு. அந்த குறித்த நபர் யார், ஏன் இப்ப அந்த சர்வதேச பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்குது, அதாவது பதினைந்து வருடங்களுக்கு பிறகு ஏன் இப்ப அந்த நபர் தேடப்படுகிறார் என்றதை பற்றி தான் இந்த காணொலியில முழுக்க பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க எங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. என்ன விஷயம் என்று சொன்னா, இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் மௌனிக்கப்பட்ட பிறகு இப்போ ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட நபருக்கு எதிராக இலங்கை ராணுவத்தினர் ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சிருக்கணும். என்ன என்று சொன்னா, இந்த குறித்த நபர் வந்து இலங்கையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த விடுதலை போராட்டத்துக்கு பணம் சேகரிச்சு கொடுத்தவர் என்றதுதான் அவர் மேல வச்சிருக்கப்பட்ட குற்றச்சாட்டு. அப்ப அது எப்படி அந்த குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்குன்னு சொன்னா, குறித்த நபருடைய பெயர் என்னன்னு சொன்னா ராமன் சின்னப்பா என்று சொல்லி சொல்கிறார்கள். அவருடைய இயக்க பெயர் என்னன்னு தெரியாது. ஏனென்றா விடுதலை போராட்டத்தில் இருந்திருக்கக்கூடிய எல்லாருக்குமே அவர்களுக்கு என்று சொல்லி இன்னும் ஒரு தனியான பெயர் இருக்கும். அந்த பெயர் முற்றுமுழுதான ஒரு தமிழ் பெயராக இருக்கும். ஆக அப்படிப்பட்ட பெயர் என்னன்னு சொல்லி தெரியாது. ஆனா அவருடைய இயற்பெயர் வந்து ராமன் சின்னப்பான்னு சொல்லி சொல்கிறார்கள். ஆக அந்த குறிப்பிட்ட நபர் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு இப்ப ஏதோ ஒரு புலம்பெயர் நாட்டில் வசிச்சு கொண்டு வரார். அப்ப அவருக்கு எதிராக இப்ப அந்த சர்வதேச பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்குது. என்னன்னு சொன்னா, இவர் கிளிநொச்சி மாவட்டத்தில் நிர்வாக சேவையினுடைய ஒரு பொறுப்பாளராக இருந்தவர் என்று சொல்லியும், இவர் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் பதினெட்டாம் திகதி மன்னார்ல நானாண்டான் பிரதேசத்துல ஒரு கம்பெனி ஒன்றை திறக்கிறார். அந்த கம்பெனி என்னன்னு சொன்னா ரோட் இன்ஜினியரிங் என்று சொல்கிறார்கள். அதாவது ஆர்ஓஏடி இன்ஜினியரிங் என்று சொல்லி சொல்கிறார்கள். அந்த கம்பெனி மூலம் உலகத்தில் இருக்கக்கூடிய நாடுகளில் இருந்து பணம் வசூலிச்சு இங்க இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த விடுதலை போராட்டத்துக்கு இவர் கொடுத்தவர் என்று சொல்லி இந்த குற்றச்சாட்டு அவர் மேல் வைக்கப்பட்டு இப்ப அந்த சர்வதேச பிடியாணை விதிக்கப்பட்டிருக்கு. அப்ப இதுக்கு எதிராக ஒரு சில மனித உரிமை அமைப்புகள் கேள்வி எழுப்பியிருக்கணும், என்னென்று இவ்வளவு காலத்துக்கு பிறகு அந்த சர்வதேச பிடியாணை விதிப்பீங்கள் என்று சொல்லிட்டிருந்தாலும் அதற்கு இலங்கை ராணுவம் வந்து ஒரு சான்றாதாரம் கொடுத்திருக்கு. அப்படின்னு சொன்னா, இவர் வந்து இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூன் மாதம் முதலாம் திகதி இலங்கை இராணுவத்துக்குள்ள வந்திருக்கிறார். அதாவது எப்படி என்று சொன்னா, இலங்கை இராணுவத்திட்ட வந்து இராணுவத்துல சேரையில் இலங்கை இராணுவத்துல சரணடைஞ்சிருக்கிறார். எப்படி என்று சொன்னா, இந்த யுத்தம் முடிவடைந்த காலப்பகுதியில எல்லா அங்கே இருக்கக்கூடிய எல்லா மக்களுமே ஒரு முகாம்களுக்கு அழைத்து செல்லப்பட்டார்கள். அதாவது ராமநாதன், அருணாச்சலம், செவன் ஃபோர் என்று சொல்லுகிற ஒரு ஒரு முகாம்களுக்கு அழைத்து செல்லப்பட்டிருந்தார்கள். அப்படி அழைத்து செல்கிறவர்கள் மேலே என்ன செஞ்சிருக்கணும்னு சொன்னா, பத்து வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய எல்லாருக்குமே அங்கு அவர்களுடைய பேர் விவரங்கள் திரட்டப்பட்டு ஒரு அடையாள அட்டை வழங்கப்பட்டிருக்கும். அதாவது தற்காலிக அடையாள அட்டை என்று சொல்லி ஒரு அடையாள அட்டை வழங்கப்பட்டிருக்கும். அந்த பெயர் பதிவுல பார்க்க இந்த ராமன் சின்னப்பா என்கிறவர்களுடைய பெயர் இருந்திருக்குது. அவர் வந்து இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூன் மாதம் முதலாம் திகதி அந்த அடையாள அட்டையை எடுத்திருக்கிறார். அதாவது வந்து அந்த முகாம்ல தங்கி அடையாள அட்டை எடுத்திருக்கிறார். அப்ப அதற்கு பிறகு இவர் ஒரு புலம்பெயர் நாட்டுக்கு சென்றிருக்காருன்னு சொன்னா கட்டம் கட்டமாக முகாம்கள்ல இருந்து ஆக்கள் வெளியில விடுவிக்கப்பட்டவர்கள். உதாரணமா சொல்லணும்னு சொன்னா ஜூன் மாதம், ஏப்ரல் மாதம், மே மாதம் என்று சொல்லி ஒவ்வொரு மாதத்திலையும் கொஞ்சம் கொஞ்சம் பேரா நாங்கள் போர் நடந்த பிரதேசங்கள் இல்லாம யாழ்ப்பாணம், திருகோணமலை, வவுனியான்னு சொல்லி நாங்கள் வேறு இடங்களை கொடுக்கின்ற பொழுது அங்கு அந்த முகாமிலிருந்து வெளியில எங்களை அனுப்பினார்கள். அதற்கு பிறகுதான் போர் நடந்த பிரதேசங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக திருத்தப்பட்டு அதற்கு பிறகு அங்கு அந்த அந்த மக்கள் அந்த நிலங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டவர்கள். ஆக அப்படி வெளியில வந்தா பிறகு இங்க இருக்கக்கூடிய அந்த அழுத்தங்கள் காரணமாக அந்த குறிப்பிட்ட நபர்கள் புலம்பெயர் தேசங்கள் நோக்கி பயணித்தவர்கள். ஆக அப்படி பயணிச்சதுல இவர் ஒரு ஆள் என்று சொல்லியும் இந்த குற்றம் இப்பதான் வெளிச்சத்துக்கு வந்ததாக அவர் மேல நாங்கள் இந்த சர்வதேச படியானை விவரிக்கிறோம், பிடிக்க போடுறோம் என்று சொல்லியும் குற்றம் சாட்டப்பட்டிருக்குது. ஆக இது தொடர்பில் இப்ப ஒரு சலசலப்பு ஏற்பட்டு கொண்டு வந்தாலும் அதற்கு பிறகு இனி என்ன நடக்க போகுது, அவர்களை பிடிச்சா பிறகு அவர்களை பிடிப்பினமா, அவர் எந்த நாட்டுல இருக்கிறார், அவருக்கு எதிராக விசாரணைகள் தொடங்குறது சரியா என்று சொல்லி பல கேள்விகள் எடுக்கப்பட்டு கொண்டு வருது. ஏன்னு சொன்னா உலகத்திலிருந்து பல மக்கள் இந்த விடுதலை போராட்டத்துக்கு உதவி இருக்கிறார்கள். ஒரு நிலம் சார்ந்து இயங்கி இருக்கக்கூடிய இயக்கம், அதனுடைய விடுதலை சார்ந்து இயங்கி இருக்கக்கூடிய இயக்கம், ஆக அதுக்கு உதவி செய்தது என்று சொல்லி இப்ப இலங்கை ராணுவத்தினுடைய இந்த அடக்குமுறைக்கு எதிராக பல குரல்கள் எழுப்பப்பட்டு வந்தாலும் இனி என்ன நடக்க போகுது என்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது மிக மிக முக்கியமான விடயம் என்று சொன்னபடியா உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இது போல மேல வரக்கூடிய அப்டேட்டை அடுத்தடுத்த காணொலியில உங்களுக்கு சொல்றேன். அது வரைக்கும் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சிருங்க. நன்றி.